இந்த செய்தியை உங்களிடம் தெரிவிப்பதற்கு மனசு சங்கடமாகத்தான் உள்ளது. அதாவது நேற்று வெளியான super star rajni அவர்களின் petta படமும் அஜித்தின் விசுவாசம் படமும் ஒன்றாக வெளிவந்தன. இதனால் இணையதளங்களில் இரு நடிகர்களின் ரசிகர்கள் உள்ளும் உரசல் வரும் நிலையில் இருந்தது. ஆனால் rajni ரசிகர்கள் விழித்து கொண்டனர். நடிகர் ajith rajni அவர்களின் நெருங்கிய நண்பர் என்பதால் மோதல் போக்கை கைவிட்டு விட்டு அன்பான பாதையிலேயே செல்வோம் என rajni ரசிகர்கள் அமைதியான பாதையில் செல்கின்றனர். ஆனால் ajith ரசிகர்களில் பலர் அல்ல, ஒரு சிலர் வேண்டும் என்றே rajni ரசிகர்களை சீண்டிய வண்ணம் உள்ளனர். அதிலும் ஒரு சில தருதலை ajith ரசிகர்கள் சென்னை போயஸ் கார்டனில் உள்ள rajni அவர்களின் வீட்டின் பின்புற சுவர்களில் அஜித்தின் விசுவாசம் படம் போஸ்டரை வேண்டுமென்றே ஒட்டி படு கேவலமாக நடந்து கொண்டனர். மேலும் சென்னை ரோகிணி தியேட்டரில் rajni ரசி rajni பேனர்களை கிழித்து விட்டனர். இவர்களை மாதிரி ஒரு அப்பா அம்மாவிற்கு பிறக்காத ஒரு சில பொட்ட பசங்களை எப்படி திருத்துவது? இது அநாகரிகத்தின் உச்சம் அல்லவா? தற்போது இணையதளங்களில் இந்த செய்திதான் வைரலாக பரவி வருகிறது. இப்போது இவர்கள் செய்த இந்த செயலால் rajni ரசிகர்களை கொதிப்படைய செய்துள்ளது. இருந்தும் தலைவர் rajni அவர்களின் சொல்படியால் அமைதியாக இருந்த வண்ணம் உள்ளனர். அதே விதத்தில் பல ajith ரசிகர்கள் rajni ரசிகர்களுடன் அன்புடனும் நெருக்கமாகவும் இருந்து வருகிறார்கள். இதனால் பல தியேட்டர்களில் அமைதி போக்கை கையாண்டு நெருக்கமாக உள்ளனர். அதே நேரத்தில் ajith ரசிகர்களின் ஒரு சில பேரின் ஒரு சில பேரின் அநாகரிக செயலால் நடிகர் அஜித்திற்கு கெட்ட பெயர் ஏற்பட போவது உறுதி. இதை இப்போதே நடிகர் ajith தடுத்து நிறுத்தினால் அவருக்கு நல்லது. மொத்தத்தில் அண்ணன் தம்பி மாதிரி பழகிய rajni மற்றும் ajith ரசிகர்கள் ஆகிய நாம் இந்த பொங்கலை thalaivar படத்தையும் பார்த்து தல படத்தையும் பார்த்து சந்தோஷமாக கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து புதிதாக எங்கள் சேனலை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.